நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் மனம் பணம், அதாவது மைண்ட் மணி, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ மனம் இருந்தால்தான் பணம் சம்பாதிக்க முடியும். அது எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு மனசு இருக்கணும். சின்ன வயசுலேருந்தே நம்ம பணக்காரன் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக ஆயிட முடியும். அதுக்கு நம்ம கையில் உள்ள ரேகைகளை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ நம்ம சந்திரமேடு நம்ம சுக்கரமேட்டுக்கு எதிர்த்த மாதிரி இந்த சுண்டு விரலுக்கு கீழே லாஸ்டில் இருக்கிறது தான் சந்திரமேடு. இது சந்திரமேடு. இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை இப்படி கீழேருந்து ஆரம்பித்து நேராக அப்படியே நேராக குருமேட்டுக்கு போயிடுச்சு சார். குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா பிரயாணம் மூலமாக வியாபாரம், அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பிரயாணம் மூலமாக நல்ல பொருள் சேர்ப்பதற்கு, லாபம் கிடைப்பதற்கு வியாபாரம் மூலமாகவோ இல்லை தொழில் மூலமாகவோ இல்லை வேற எது மூலமாக வெளியில போயிட்டு நல்ல ஒரு கோடிக்கணக்கான ரூபா பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, வாழ்வில் உயர்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். குருமேட்டுக்கு போச்சுன்னா குருமேடு, இது குருமேடு, இந்த இங்கே சந்திரமேட்டுலேருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா மிகவும் சிறப்பு. இப்போ சந்திரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார், அது விதி ரேகை ஆகும். அந்த சனிமேட்டுக்கு போச்சுன்னா நஷ்டம் உண்டாகும், பொருள் நஷ்டமாகும். அதனால வெளியூர் பிரயாணம் செல்லக்கூடாது. சென்றால் அவர்களால் அந்த தொழிலில் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, சந்திரமேட்டுக்கு போ சந்திரமேட்டுலேருந்து சனிமேட்டுக்கு போச்சுன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்கள் வாழ்வை உயர்த்தும், உங்களுக்கு வாழ்க்கையை உயர்த்துவதற்கு அது வந்து உதவி புரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரமேட்ல இருந்து நேரா அப்படி கிளம்பி நேரா அப்படி சூரியமேட்டுக்கு போகுது சார். மிகவும் சிறந்த அமைப்பு. அதாவது அது பொருளோடு புகழோடு பொருள் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று நிறைய சம்பாதிப்பாங்க புகழோடு. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப குருமேட்டுக்கு போகுது நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதை வந்து தள்ளி போடக்கூடாது. சனிமேட்டுக்கு போச்சுன்னா நஷ்டம் வரும். இப்போ சூரிய மேட்டுக்கு போகுது, சந்திரமேட்டுலேருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போகுதுன்னா அதாவது புகழோடு செல்வம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போச்சுன்னா போனாங்க. இல்லைன்னா அரசியல், அதாவது மக்களால் பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, மக்களால் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ நம்ம புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். புதன் மேட்டுக்கு போனால் வியாபாரத்தின் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ புதன் மேடு, இது சுண்டவர்களுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு, அதுக்கு போனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. இப்போ அதெல்லாம் போகல சார். இப்போ நேராக ஒரு ரேகை இங்கேருந்து சந்திரமேட்டுலேருந்து ஆரம்பிச்சு நேராக போய் புத்தி ரேகையோடு நின்று போயிருது.
புத்தி ரேகையோட நின்று போச்சுன்னா ஒரு நட்பு தொடரும். வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று ஒரு நட்பு தொடரும். அந்த நட்பு உங்களுக்கு தொழிலையோ இல்லை வியாபாரத்தையோ உயர்த்துவதற்கு பொருளாதார உதவி செய்து வாழ்க்கையை உயர்த்துவார்கள். நல்லா புரிஞ்சுங்க. சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போய் புத்தி ரேகையை தொட்டு நிறுத்தி நின்றுச்சு அப்படின்னா, புத்தி ரேகையில் ஒரு ரேகையோடு கலந்தால் உங்களுக்கு நட்பு மூலமாக ஒரு புதிய நபரை சந்திப்பீர்கள். நட்பு மூலமாக உங்களுக்கு பொருளாதார உதவி கிட்டும், வாழ்வில் உயர்வீர்கள். அதே மாதிரி இங்கிருந்து இறுதி ரேகைக்கு நேராக போய் இறுதி ரேகையோட நின்று போகுது சார். இறுதி ரேகையில கலந்துருச்சு இந்த சந்திரமேட்டு ரேகை. அப்ப உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று ஒரு காதல் தொடரும். ஆணுக்கு ஆணா இருந்தால் நட்பு கடைசி வரைக்கும் இருக்கும். நட்பு எப்பவும் இருக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு நீடிக்கும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை சந்தித்தால் கண்டிப்பாக அது காதலாக இருக்க இருக்கும். கண்டிப்பாக காதலாக இருக்கும். அந்த காதல் கடைசி வரைக்கும் தொடரும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பெண்ணா இருந்தால் ஒரு ஆணை சந்தித்தால் காதல் தொடரும். காதல் இருதய ரேகைனா காதல், அன்பு, பாசம். இந்த சந்திரமேடு வந்து மனம். சந்திரமேடுல இருந்து ஒரு ரேகை இருதய ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு காதல் தொடரும். காதல் கடைசி வரைக்கும் நீடிக்கும். அவர்களால் உங்களுக்கு பொருளாதார சிறப்பு உண்டாகும். இப்ப நம்ம சந்திரமேட்டை எடுத்துக்கிட்டோம்னாவே ரெண்டு கையும் பார்க்கணும். சந்திரமேட்டை எடுத்துக்கிட்டோம்னாவே சந்திரன் நல்லா இருந்தா அவர்கள் கற்பனையாளராக இருப்பார். கற்பனை மூலம் முன்னுக்கு வரணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும். அதாவது சினிமா துறையில முன்னுக்கு வரணுமா சந்திரன் நல்லா இருக்கணும். இப்போ அரசியல்ல இருக்கணுமா, பொதுவாகவே சந்திரன் நல்லா இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்கணும்னா மனசு நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருக்கணும்னா மனம் நல்லா இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். சந்திரன் மேடு நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருக்கணும். இது இருந்தால் தான், மனம் இருந்தால் பணம் சம்பாதிக்கலாம். Mind money. இப்போ ஒரு சில பேர் மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அந்த நினைப்பு தான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உதவுது. சந்திர மேடு நல்லா இருந்தாக்க சந்தேகப்படுவாங்க. நல்லா புரிஞ்சுக்க, சந்திரமேடு நல்லா இருந்தா சந்தேகம் அளவுக்கு அதிகமானால் மனநோய் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை நல்லா கீழே இறங்கி சந்திரமேட்டு பக்கம் வந்துருச்சுன்னா மனநோய் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த புத்தி ரேகையை நம்ம கையில நல்லா ரெண்டு கையும் பார்க்கணும், பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். இதுல ஒரு பிளஸும் மைனஸ், பொதுவாகவே எல்லா ரேகையிலுமே பிளஸும் மைனஸும் இருக்கும். மைனஸ் என்னன்னா மனம் பாதிக்கப்படும். சந்திரன்னா மனம், புத்தி ரேகை மனம், ரெண்டும் வந்து சரியில்லைன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு நல்லா இருந்துச்சுன்னா கற்பனை வளம் நல்லா இருக்கும். கற்பனை மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஈஸியாக தெரியும்னா கற்பனை தான். கற்பனை இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நம்ம கற்பனை பண்ணாமல் இருந்தோம்னா வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, எதுவும் சந்தோஷமாக வாழ முடியாது. வாழ்க்கைக்கு கற்பனை தேவை. அந்த கற்பனை உண்டு பண்றது மனசுல தான். அந்த மனம் வந்து சந்திரன், அதாவது புத்தி ரேகை, இந்த சந்திரன் வீடு, இது ரெண்டும் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் கற்பனையோடு வாழ்வில் முன்னுக்கு வந்து பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில் வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி உங்கள் க உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.